நான் கூறிய ஏழு அம்மன் கோயில்களில் ஏழாவதாக சொல்லப்படும் அம்மன் கிளாம்பாடி சொக்கநாச்சி அம்மன். கிளாம் என்பது உழவரை குறிக்கும் சொல், கிளம் என்பது மேலே எழும்புவது. அதாவது இங்கே உழவு தொழில் வந்து ரொம்பவே சிறப்பாக நடந்துட்டுருக்கு. கரும்பு, நெல் அந்த மாதிரி பயிரிட்டு மக்கள் இங்கே வந்து தான் வந்து வாழ்க்கை உயர்த்தியிருக்காங்க. சொக்க வைக்கும் வாழ்க்கையை அம்மன் அருளியதால் சொக்கநாச்சி அம்மன் அம் அப்படின்னு பெயரிடப்பட்டாங்க. இந்த மேப்பில் போட்டிங்கன்னா ஏழு கோயில்களுமே பக்கத்து பக்கத்தில் த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அந்த டிஸ்டன்ஸில் தான் வரும். ஏழு கோயிலுமே போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குலவிளக்கு அம்மன் வந்து நமக்கு டூரிஸ்ட் ஸ்பாட். அங்கே வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து ஏழு கோயிலுமே மேப் போட்டுட்டு ஒரே நாளில் ஏழு கோயிலுமே வணங்கிட்டு போயிடலாம். ஏழாவது கோயில் சொக்கநாச்சி அம்மன் எதில் காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள், செப்பேடுகள், காணிப்பாடல், இலக்கியம், தனிப்பாடல், ஓலைப்பட்டயம். ஸோ எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏழாவது கோயில் கிளாம்பாடி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போடுறேன். வயதானவர்களுக்கு சிக்ஸ்டி டு எயிட்டி இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் கேட்டால் தான் அவங்க வந்து ஏழாவது கோயில் ஆமாம் கிளாம்பாடியில் இருக்க அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி வந்து யங் ஜென்ரேஷன் அவங்களாம் கேட்டால் ஏழாவது ஆறு கோயில் அப்படியே லைனாக கரெக்டாக சொல்கிறாங்க, பட் ஏழாவது கோயில் எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஏழாவது கோயில் நீங்கள் வந்தீங்கன்னா ஏழு கோயிலுமே கண்டினியூஸாக வந்து வழிபட்டுட்டு போங்க. நான் வந்து என்னென்ன படித்தேன் அதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கே வந்ததுக்கப்புறமே சொக்க வைக்கும் வாழ்க்கை வந்து இந்த அம்மன் வந்து அருளினால சொக்கநாச்சி அம்மன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த அம்மனோட கண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சொக்க வைக்கும் அழகுடைய அம்மனாக காணப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன சிறப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பழங்கால ஒரு அறநூறு வருடங்களுக்கு முன்னாடி திருடர்கள் வந்து இரண்டு பேர் திருட வந்திருக்காங்க. திருட வந்தவங்க அங்கே கோயிலுக்குள்ளே சென்றதுமே தான் எதுக்கு வந்திருக்கோன்னே தெரியாமல் அவங்க கோவிலில் பெருக்கி தொடச்சி உழவார பணி மேற்கொண்டிருக்காங்க. மார்னிங் வந்து அந்த அர்ச்சகரும் பூசாரிகள் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவங்க, எதுக்காக வந்து இங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னும் தான் எதுக்கு வந்தோங்கிறதே மறந்து அந்த அம்மன் வந்து அவங்களோட தீய குணத்தையே மாற்றி அவங்க என்ன எதுக்கு வந்தாங்கங்கிறதே மறந்து அங்கே உட்காந்து உழவார பணி செஞ்ச மாதிரி கோவிலுக்கு செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய அதிசயம். அவங்களுக்கு ரெண்டு நாள் கழித்து தான் அவங்களுக்கு சுயநினைவே வந்திருக்கு, அவங்க திருட வந்தாங்கங்கிறதே. அதன் பின் அந்த ஊர்லேயே அவங்க வந்து செட்டில் ஆகி குடும்பத்தோடயே அந்த ஊருக்கு வந்து அந்த அம்மனுக்கு வந்து தொண்டு செய்து அங்கேயே இருந்து அவங்க வாழ்க்கை வந்து தொடர்ந்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அதிசயம்னே சொல்லலாம். அதாவது தீயவர்களாக அந்த கோயிலுக்குள்ளே வந்தால் கூட நல்மனதாக மாற்றி விடுவாள் இந்த அம்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோயில் பாருங்கள், மிகச்சிறிய கோயில் தான். ஆனால் உங்களுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. வெளியே வந்து பக்கத்துலேயே வந்து இந்த காவிரி ஆறை வந்து ஒட்டி போகுது. அப்புறம் சின்னதாக குளமும் காணப்படுது பின்பக்கம். உள்ளே நுழைஞ்சா பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து ஸ்தல மரம். இது பார்த்துக்கோங்க, ஒரு சிங்கம், அதுக்கப்புறமா வந்து கருப்பண்ணசாமி, அம்பாள், அவ்வளோதான். மற்ற கோயில்கள் மாதிரி தான் சிறு கோயில். இங்கேயும் திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் பதினோரு நாட்கள் நடைபெறுது. அப்புறம் வந்து பெண்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுமாங்கிறதுக்காக நவதானியங்களை போட்டு பயிரிட வச்சு அந்த பயிரை வந்து தலையில் வச்சு தூக்கிட்டு வந்து அந்த திருவிழா டைமில் வைக்கிறாங்க. அப்படி அவருடைய வேண்டுதல்கள் நடைபெறாது அப்படின்னா அந்த பயிரோட உயரத்தை வச்சே வந்து அவங்க கணிச்சிருவாங்களாம். அம்மன் வந்து அவங்களுக்கு குறி சொல்கிற மாதிரி. இந்த கதவுகள் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கதவுகள் அப்படின்ட்டு அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. அதனால் நான் ஜூம் பண்ணி அப்படியே எடுத்தேன். ஆனால் அந்த பூசாரி வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாரு, எதுக்கு அந்த கதவுல ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப பழங்கால கதவு அப்படின்னாரு.
அதை பார்த்துக்கோங்க. ஆனால் பழசு மாதிரியே தெரியல, கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் பழசு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதனால் நான் வந்து அதை ஜூம் பண்ணி எடுத்து பார்த்தேன். உள்ளே கேமரா அலௌடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் லைட்டாக எடுத்தேன், அதனால் வந்து ஜூம் பண்ணி எடுக்கலை. அம்பாலை மட்டும் லைட்டாக கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுத்தேன். அது மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் மூணு செகண்ட் தான், அதை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி காமிச்சிருப்பேன், அவ்வளோதான். கோயில் பிரகாரம் பார்த்திங்கன்னா சின்ன கோயில் தான், ரொம்ப கிளென்லினஸ் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் கவர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல போர்டில் போட்டிருக்காங்க. ஸோ எங்கேயுமே பிளாஸ்டிக் கவர் எதுவுமே பார்க்க முடியல. பக்கத்தில் காவிரி ஆறு ஓடுறதுனால சில கிராமங்களில் வந்து ஸ்ட்ரிக்டான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ண கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. அப்புறம் பின்னாடி வந்து மற்ற கோயில்கள் கோலாநல்லியில் பார்த்த மாதிரி பின்பக்கம் அந்த சைடு வாசலில் வந்து ஒரு பிள்ளையார் இருந்தார். அதே மாதிரி அந்த சைடு இருந்த டோரை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க ஏதோ காரணங்களால். அதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு சைடு தான். இது வந்து ஸ்தல மரம் அப்படின்னாங்க. இது வந்து வில்வக்காய் அப்படின்னாங்க, வில்வ மரம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்துக்கோங்க. இந்த ஏழாவது கோயில் மட்டும் அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டி பன்னெண்டு வாட்டி இந்த கோயிலில் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இதுதான் அந்த ஏழு அம்மன்களில் ஒரு அம்மன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் பலருமே ஊர் மக்கள்கிட்ட கேட்டால் இல்லை இல்லை இது எங்கள் கோயில் கிடையாது அப்படிங்கிறாங்க. பட் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் குலத்தவர்கள் வேண்டுறாங்க. ஒரு குலத்துக்குரிய அம்மன் வந்து கிடையாது. பட் மக்களுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் இருக்குது, எங்கள் குலத்துக்குரிய அம்மன் அப்படிங்கிற மாதிரி. பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஏழாவது அம்மன் கோயில்.